குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர் வாலிபத்தின் வாசலில். 11. வணிகர் குல பெண்கள் கதாதரனிடம் கொண்ட பக்தியும் நம்பிக்கையும். சீதாநாதர் வீட்டு பெண்களும் மற்ற வணிகர் பெண்களும் கதாதரன் மீது ஆழ்ந்த பற்றும் பாசமும் கொண்டிருந்தனர். சில நாட்கள் தொடர்ந்து அவன் வரவில்லை என்றால் உடனே அவனை அழைத்து வர ஆள் அனுப்பி விடுவார்கள். சில வேளைகளில் சீதாநாதரின் வீட்டில் பாடும்போதோ கதைகளை படிக்கும்போதோ அவன் பரவச நிலையில் மூழ்கி விடுவதும் உண்டு. இது அந்த பெண்களுக்கு கதாதரன் மீது பாசத்துடன் பக்தியையும் வளர்த்தது. இவ்வாறு அவன் பரவச நிலைகளில் ஆழ்ந்திருந்த போது அவனை ஸ்ரீ சைத்தன்யராகவோ ஸ்ரீ கிருஷ்ணராகவோ எண்ணி பல பெண்கள் வழிபட்டதாகவும் தெரிய வருகிறது. ஆண் பெண்களுக்கான ஆடை அணிகலன்கள் மற்றும் ஒரு தங்க புல்லாங்குழல் இவற்றை எல்லாம் கூட அவனது வேடங்களுக்காக அவர்கள் வாங்கி வைத்திருந்தனர். நல்லொழுக்கம், புனிதம், அறிவுக்கூர்மை, சமயோசித புத்தி, அன்பு, எளிமை, பணிவு போன்ற நற்பண்புகளின் உறைவிடமாக திகழ்ந்த கதாதரன் அந்த பெண்களின் வாழ்வில் எப்படி நிறைந்திருந்தான் என்பதை பற்றி அவர்களுள் சிலரிடமிருந்து கேட்கும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. 12. கதாதரனை பற்றி ருக்மணி. சுவாமி ராமகிருஷ்ணானந்தரும் எங்களின் வேறு சிலரும் 1893ஆம் ஆண்டு காமார்புகூர் சென்றிருந்தோம். அப்போது சீதாநாத் பைனின் மகளான ருக்மிணியை சந்திக்க முடிந்தது. அப்போது அவருக்கு 60 வயதாகி விட்டிருந்தது. அவர் சொன்னதை கேட்டால் அவர்கள் வாழ்வில் கதாதரன் கொண்டிருந்த இடத்தை பற்றி வாசகர்கள் உணர முடியும். அவர் கூறினார், எங்கள் பழைய வீடு இதோ வடக்கில் இருக்கிறது. எங்களுள் பலர் இப்போது உயிருடன் இல்லாததால் அந்த வீடு பராமரிக்கப்படாமல் பாழடைந்து கிடக்கிறது. எனக்கு 17-18 வயதிருக்கும்போது அது ஒரு செல்வ செழிப்புமிக்க மாளிகையாக காட்சி அளித்தது. என் தந்தை சீதாநாத் பைன், அவரது மூத்த இளைய சகோதரர்களின் மகள்களையும் சேர்த்து நாங்கள் 17-18 பெண்கள் அந்த வீட்டில் இருந்தோம். எங்களுக்குள் ஓரிரு வயதுதான் வேறுபாடு இருந்தது. சிறுவனாக இருக்கும்போதே கதாதரன் எங்களுடன் விளையாடுவதுண்டு. நாங்கள் நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் வளர்ந்த பிறகும் கதாதரன் எங்கள் வீட்டிற்கு வந்து போய்க் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் சிறிது வளர்ந்தவனாக இருந்தும் வீட்டின் உட்பகுதிகளுக்கு வந்து செல்ல அவனுக்கு சுதந்திரம் இருந்தது. அப்பா அவனை மிகவும் நேசித்தார். அது மட்டுமல்ல, அவனை அவர் தன் இஷ்ட தெய்வமாகவே கருதி அவன் மீது பக்தியும் மரியாதையும் செலுத்தினார். யாராவது அவரிடம், இப்போது கதாதரன் சிறுவன் அல்ல, அவன் வளர்ந்து விட்டான், உங்கள் வீட்டில் வயது வந்த பெண்கள் பலர் உள்ளனர், இன்னும் அவனை ஏன் உள்ளே அனுமதிக்கிறீர்கள் என்று வினவினான். என் தந்தை, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், எனக்கு அவனை பற்றி நன்றாக தெரியும் என்று சட்டென்று கூறிவிடுவார். அவ்வளவு மதிப்பு அவருக்கு கதாதரனிடம் இருந்தது. அவர்களும் மேலும் எதுவும் சொல்வதற்கு அஞ்சி அகன்று விடுவார்கள். ஆ, எத்தனை எத்தனை புராண கதைகளை அவன் எங்களுக்கு கூறியிருக்கிறான். என்னென்ன வேடிக்கைகள், என்னென்ன வினோதங்கள்! அவன் சொல்கின்ற கதைகளை கேட்டுக்கொண்டே நாங்கள் வீட்டு வேலைகளை செய்வோம். அவன் எங்களுடன் இருந்தபோது நாங்கள் பெற்ற இன்பத்தை எப்படி வார்த்தைகளால் விளக்க இயலும்? அவன் வரவில்லை என்றால் என்னவோ ஏதோவென்று கவலைப்படுவோம். அவனை பற்றிய விவரம் அறிய உள்ளம் துடிக்கும். உடனே எங்களுள் ஒருவர் தண்ணீர் கொண்டு வருவதையோ வேறு ஏதோ ஒரு வேலையையோ சாக்கு போக்காக வைத்துக்கொண்டு சந்திரா வீட்டிற்கு சென்று விஷயம் அறிந்து வருவோம். போனவள் செய்தி கொண்டு வரும் வரை எங்களுக்கு அமைதியே இருக்காது. அவனது ஒவ்வொரு சொல்லும் எங்களுக்கு அமுதமாக இனித்தது. அவன் வராத போதெல்லாம் அவனை பற்றி பேசிக்கொண்டே நாள் முழுவதையும் கழிப்போம் என்றெல்லாம் கூறி பரவசப்பட்டார் அந்த முதிய பெண்மணி. பெண்கள் என்றல்ல, ஆண்கள், குழந்தைகள் என்று கிராமத்திலுள்ள அனைவரையும் கதாதரனின் இனிய இயல்பும் பல்வேறு திறமைகளும் கவர்ந்திருந்தன. புராணங்களை படிப்பதை கேட்டு ரசிப்பதற்காகவோ நாம சங்கீர்த்தனம் கேட்பதற்காகவோ மக்கள் எங்கு கூடியிருந்தாலும் அங்கெல்லாம் கதாதரன் சென்று விடுவான். அவன் சென்றுவிட்டால் அந்த இடம் ஒரு ஆனந்த சந்தையாகிவிடும். அவன் புராண கதைகளை படித்து காட்டுவது போல் வேறு யாராலும் முடியாது. இறைவனின் பெருமை கூறும் பாடல்களை அவன் பாடத் தொடங்கிவிட்டால் பக்தி பேருணர்வின் அலைகள் பொங்கி பெருகி அனைவரையும் மூழ்கடித்து விடும். 13. கதாதரனை கிராமவாசிகள் அனைவரும் நேசித்தல். பக்தியில் தோய்ந்து குலைகின்ற அந்த இனிய குரல் வேறு யாருக்கும் கிடையாது என்றே கூறலாம். தாள இசையுடன் வேறு யாரால் இப்படி நடனமாட முடியும்? நாடகம் என்று எடுத்துக்கொண்டால் ஆண் பெண் என்று அந்த பாத்திரங்களாகவே மாறிவிடுவான். நகைச்சுவையானால் சூழ்ந்திருப்பவர்கள் சிரித்து சிரித்து வயிறு புண்ணாக வேண்டியதுதான். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடல்களை புனைந்து பாடவோ கதைகளை சொல்லவோ அவனைப் போல வேறு யாராலும் முடியாது. மாலையானதும் இளைஞர் முதியோர் என்ற பாகுபாடின்றி எல்லோரும் அவன் வரவை எதிர்நோக்கினர். கதாதரனும் மக்களை சந்திப்பதிலும் அவர்களை மகிழ்விப்பதிலும் ஆனந்தமடைந்தான். கதாதரனின் வேறோர் அபூர்வமான திறமை மக்களை அவனிடம் ஈர்த்தது. அந்த சிறிய வயதிலேயே எந்த சிக்கலான வாழ்க்கையும் பிரச்சினையையும் ஆராய்ந்து தகுந்த நீதி வழங்கும் ஆற்றல் அவனிடம் இருந்தது. எனவே உலகியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஊரார் அவனது அறிவுரையை நாடி வருவர். அதேபோல் அவனது புனித வாழ்வினால் கவரப்பட்டு கடவுள் புகழைப் பாடும்போது அல்லது இறை நாமத்தை கேட்கும்போது அவன் பாவ சமாதியில் ஆழ்வதைக் கண்டும் ஆன்மீகத்தில் நாட்டம் உடையவர்கள் அவனை நாடினர். அவனது அறிவுரைகளை பின்பற்றி அவர்கள் தங்கள் ஆன்மீக வாழ்வில் முன்னேறினர். இதெல்லாம் ஒருபுறமிருக்க, கதாதரனை முற்றிலும் தவிர்த்தவர்களும் அந்த கிராமத்தில் இருந்தனர். கபடர்களும் வஞ்சகர்களும் அவனது அருகில் வர அஞ்சினர். ஏனெனில் கதாதரனின் கூரிய உட்பார்வை அவர்களது வெளி வேடத்தை கிழித்து அவர்களின் மனதில் குடிகொண்டிருக்கின்ற தீய வஞ்சக எண்ணங்களை கணத்தில் கண்டுவிடும். ஒளிவு மறைவு என்பது சிறிதுமற்ற அவன் இத்தகைய போலி வாழ்வு வாழ்வோரைக் கண்டால் உடனே அவர்களின் துர்நடத்தைகளை அம்பலப்படுத்தி விடுவான். எந்த குற்றமாயினும் அவற்றைக் கூற தயங்கமாட்டான். சில வேளைகளில் அவர்களின் போலி நடவடிக்கைகளை பிறர் முன்னால் நகைச்சுவையுடன் நடித்துக் காட்டி அவர்களை தலை குனிய செய்திடுவான். அவர்களுக்கு எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் அதை கதாதரன் மீது காட்ட முடியாது. ஏனெனில் கிராமமே அவன் பக்கம் அல்லவா இருந்தது. அவர்களுக்கு இருந்த ஒரே வழி அவனிடம் பணிந்து போவதுதான். ஏனெனில் பணிவாக இருப்பவர்களிடம் அவன் எப்போதும் அன்பு காட்டி வந்தான் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். 14. வயிறு வளர்க்கும் கல்வியை கதாதரன் வெறுத்ததன் காரணம். கதாதரன் தன்னையொத்த சிறுவர்களின் மீதிருந்த அன்பின் காரணமாகத்தான் அன்றாடம் சிறிது நேரம் பள்ளிக்கு சென்று வந்தான் என்று முன்னரே கூறியிருந்தோம். வயது 14 ஆனபோது அவனது பக்தியும் பரவச நிலைகளும் அதிகரித்தன. வயிற்று பிழைப்பிற்கான கல்வியால் தனக்கு எவ்வித பயனுமில்லை என்பது அவனது உறுதியான முடிவாயிற்று. தன் வாழ்க்கை வேறு ஏதோ ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் தன் ஆற்றல் முழுவதையும் உண்மையை அடைவதற்காக செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் கதாதரன் உணர்ந்தான். அந்த மகோன்னதமான லட்சியம் சில வேளைகளில் அவன் மனக்கண் முன் நிழற்சித்திரம் போல தோன்றும். அவனது மனம் பூரணமாக தயாராகாததாலோ என்னவோ, அதை புரிந்து கொள்ளவோ அது விரிக்கின்ற பொருளை அறிந்து கொள்ளவோ அவனால் இயலவில்லை. அதற்காக அவன் அதை அப்படியே விட்டுவிடவும் இல்லை. வருகின்ற வாழ்நாட்களில் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி மனதில் எழும்போதெல்லாம் பகவானிடம் பரிபூரண சரணாகதியுடன் காவித்துணி அணிந்து வேள்வி தீயின் அருகில் அமர்ந்து சாதனைகள் செய்வதும் பிச்சை எடுப்பதன் மூலம் பெறப்பட்ட உணவை உட்கொள்வதுமாக எல்லா பற்றுகளில் இருந்தும் விடுபட்ட பரிவிராஜுக வாழ்க்கை ஒன்றை அவனது விவேக புத்தி சுட்டிக்காட்டும். அந்த விவேக புத்தி காட்டும் சித்திரத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு மற்றோர் ஓவியம் அவன் மனதில் எழும். அது அவனது அன்புள்ளம் தீட்டுகின்ற ஓவியம். அந்த ஓவியம் தாய், சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தைச் சார்ந்த பிறரின் நிலை ஆகியவற்றை அவனுக்கு நினைவூட்டி நிற்கும். இப்படி விவேக புத்தியும் அன்பு உள்ளமும் தீட்டி காட்டிய சித்திரங்களுள் எப்போதும் அன்புள்ளத்தின் சித்திரமே வென்று அவனுள் நின்றது. அது கதாதரனிலிருந்து துறவு எண்ணத்தை கைவிடச் செய்தது. அதற்கு பதிலாக தன் தந்தையைப் போல கடவுளையே நம்பி உலகியலில் ஈடுபட்டு இயன்றவரை தாய்க்கும் குடும்பத்தினருக்கும் உதவுமாறு அவனை தூண்டியது. தனது அறிவும் உள்ளமும் இவ்வாறு எதிர்த்திசையில் சென்று கொண்டிருந்ததால் குழம்பிய அவன் முழு பொறுப்பையும் ஸ்ரீ ரகுவீரரிடம் ஒப்படைத்து அவரது அருளாலையை எதிர்நோக்கி காத்திருந்தான். ஸ்ரீ ரகுவீரர் முற்றிலும் தன்னுடையவர் என்று பரிபூரணமாக கருதி அவரிடம் இதயம் நிறைந்த பக்தி கொண்டிருந்தான் கதாதரன். உரிய காலத்தில் தனது இந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல முடிவை அவர் தருவார் என்ற முழு நம்பிக்கையுடன் தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்வான். இவ்வாறு அறிவுக்கும் உள்ளத்திற்கும் இடையில் போராட்டம் நேரும்போதெல்லாம் உள்ளமே வெற்றி கொண்டது. உள்ளத்தின் பாதையில் சென்றே அவன் எல்லாவற்றையும் செய்தான். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.